காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லை. கொடுக்குற ஒரு கோரை பிச்சுக்கிட்டு கொடுப்பான் சுக்கிரன்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் வந்து உட்காராரு. எப்போ? 4ஆம் தேதி நைட்டு. அப்போ 5ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது ஆவணி மாதம் 4ஆம் தேதி சொல்கிறேங்க, இங்கிலீஷ் மாதம் கிடையாது, தமிழ் மாதம். அப்போ ஆவணி மாதம் 4ஆம் தேதி வந்து நைட் உட்காரும்போது 5ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் கரெக்டாக இருந்தது அப்படின்னா அந்த வேலைகள் உங்களுக்கு நடந்தே தீரும். சரிங்களா? நாம் நினைப்போம் சிஎம் ஆகணும்னு கூட ஆசைப்படுவோம், எம்எல்ஏ ஆகணும்னு ஆசைப்படுவோம், அமைச்சராகணும்னு ஆசைப்படுவோம். நடக்குங்களா? அப்போ நம்ம எதிர்பார்க்குற அந்த அந்த அடையாளம், அந்த அங்கீகாரம் நம்ம ஜாதகத்துக்கு ஓகே, இது இவர் கரெக்டாக நினைக்கிறாரு அப்படின்னா அதுக்கு உண்டான வேலைப்பாடுகள் நடக்கும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆவணி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தா நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கட்டன்றது ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், ரிஷப ராசியில், சிம்ம லக்னத்தில், சந்திர பகவானுடைய திசையில் 42 டிகிரியில் தான் இந்த உடைய ஆவணி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 4வது ராசி தான் இந்த கடகராசி. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ பொதுவாக கடகராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா சந்திரன். இருக்கிறதுலையே பார்த்தா நவகிரகத்தில் அதிதேவதை யார் அப்படின்னா சந்திரன் தான். பொதுவாகவே கடகராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும் பாருங்கள், எப்பயுமே மேக்கப்புக்கு மட்டும் பஞ்சமே இருக்காது. அவங்க மேக்கப் பண்ணுறதா இருக்கட்டும், அதாவது ஆடை அலங்காரமாக இருக்கட்டும், ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் வெளியில் காட்டிக்காமல் இருக்கக்கூடிய ராசி யாருதுன்னா கடகராசிக்காரங்க தான். வெளியில் காட்டிக்கிட்டு மட்டும் நம்ம என்ன பண்ணிட போகிறோம், என்ன வந்துட போகுது, ஒன்றும் இல்லை, இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருந்துருவோம் அப்படின்னு கடகராசிக்கு பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அவங்க அடிக்கிற பர்ஃப்யூமாக இருக்கட்டும், அவங்க யூஸ் பண்ணுறக்கூடிய ஆடை அலங்காரமாக இருக்கட்டும், அவங்க மேக்கப்பாக இருக்கட்டும், எப்பயுமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மட்டும்தான் வாழ்ந்து காட்டுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல் வாய்ப்பே, அதாவது கடகராசிக்கு அதிபதி சந்திரன் சொன்ன சந்திரனுடைய வாரிசு தான் இந்த புதன் பகவான். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் யாருன்னு பார்த்தா இந்த சந்திரனுடைய வாரிசு மகன் தான், அதாவது இந்த புதன் பகவான்.
அப்போ தன்னோட தாய் வீட்டில் வந்து புதன் பகவான் வந்து வக்ரம் அடைஞ்ச காலகட்டம் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு 1.5 மாத காலமாகவே ரொம்ப மன உளைச்சல் கொடுத்துட்டு இருந்தார். இதுதான் ஒரு வகையில் உண்மை. கடகராசிக்காரங்களெல்லாம் கேட்டிங்கன்னா அவங்க சொல்கிற வார்த்தை ஒன்றே ஒன்று தான். இதுக்கு காரணம் என்ன அப்படி பார்த்தா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் பகவான் அவர் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சிட்டார். இது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலம். அப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆனது ஒரு பலமாக இருந்தாலும் அந்த புதன் பகவான் என்ன பண்ணுறாருன்னா 14ஆம் தேதி வரைக்கும் தான் அவர் வந்து உங்கள் வீட்டில் இருப்பார். அப்போ 14ஆம் தேதிக்கு மேலே என்ன பண்ணுவார் அப்படின்னா கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அப்படி பெயர்ச்சி ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அது போக 4ஆம் தேதி, இந்த ஆவணி மாதம் 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா, அதாவது ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர், அதாவது 4வது பாவகத்துக்கும் 11வது பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் உங்கள் வீட்டில் வந்து உட்கார்றாரு. என்னைக்கு கரெக்டான்றது 4ஆம் தேதி நைட்டு வந்து உட்கார்றாரு. அப்போ 5ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். இதில் மாற்றமே இல்லை. ஏன்னா சந்திரனோட சுக்கிர பகவான் வந்து இணையும் போது, அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லை. கொடுக்குற ஒரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பான் சுக்கிரன்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் வந்து உட்கார்றாரு. எப்போ? 4ஆம் தேதி நைட்டு. அப்போ 5ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது ஆவணி மாதம் 4ஆம் தேதி சொல்கிறேங்க, இங்கிலீஷ் மாதம் கிடையாது, தமிழ் மாதம். அப்போ ஆவணி மாதம் 4ஆம் தேதி வந்து நைட் உட்காரும்போது 5ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் கரெக்டாக இருந்தது அப்படின்னா அந்த வேலைகள் உங்களுக்கு நடந்தே தீரும். சரிங்களா? நாம் நினைப்போம் சிஎம் ஆகணும்னு கூட ஆசைப்படுவோம், எம்எல்ஏ ஆகணும்னு ஆசைப்படுவோம், அமைச்சராகணும்னு ஆசைப்படுவோம். நடக்குங்களா? அப்போ நம்ம எதிர்பார்க்குற அந்த அந்த அடையாளம், அந்த அங்கீகாரம் நம்ம ஜாதகத்துக்கு ஓகே, இது இவர் கரெக்டாக நினைக்கிறாரு அப்படின்னா அதுக்கு உண்டான வேலைப்பாடுகள் நடக்கும். ஒரு உதாரணம், ரொம்ப நாளாக கார் எடுக்கணும்னு ஆசை, வண்டி எடுக்கலான்னு ஆசை, நினச்சிட்டே இருக்கிறோம், நடக்கலை, அது நடக்கும். நான் விரும்புகிறேன், ஒரு பொண்ணை விரும்புகிறேன், இல்லை நான் ஒரு பையனை விரும்புகிறேன், எங்களுக்குள்ளார கல்யாணம் ஆகுமா? அப்போ உங்களுக்கு திருமண ஸ்தானம் நல்லா இருந்தால் நடக்கும். தொழில் தொடங்கலான்ற ஆசை நினைக்கிற, நடக்கலை, எப்போ நடக்கும்? அது இப்போ நடக்கும். அதுதான் சொல்கிறேன், எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். 100% உங்களுக்கு புதன் பகவான் வக்கரம் நிவர்த்தி ஆனது முதல் விஷயம் உங்களுக்கு பரவாயில்ல.
அடுத்தது சுக்கிர பகவான் உங்கள் வீட்டில் வந்து இணையிற காலம் சூப்பராக இருக்குது. லாபஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் உங்கள் வீட்டில் உட்கார்றாரு. அது முதல்ல பாருங்க. பொதுவாக 12 கட்டத்தில் ஒரே ஒரு இடம் தான் லாபஸ்தானம், 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடத்துக்கே அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் யார் வீட்டில் உட்கார்றாரு? உங்கள் வீட்டில் வந்து உட்கார்றாரு. அப்போ தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த டைமில் வந்து உடல் உபாதிகள் எல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் குறையும், சரியாகும். எடுத்த முயற்சிகள் நல்லா இருக்கும். அதே மாதிரி 4ஆம் இடம் சுகஸ்தானம். உடம்பு ஆரோக்கியமாகிறத மட்டும் இல்லை, வீடு, மண்ணு மனை, இடம், பூமி, சொத்து, இது எல்லாமே உங்களுக்கு அமைக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தா 4ஆம் இடம் தான். 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம். உக்காந்துக்கிட்டே சாதிக்கிறது, ஜெயிக்கிறதெல்லாம் 11ஆம் இடம் தான். ரொம்ப நாளாக நினைச்சோம், நடக்கலை. அது இப்பயாவது நடக்குமா? ஒவ்வொரு வருஷம் இந்த வருஷம் கொடுத்துருவாரா, இந்த மாதம் கொடுத்துருவாரா, இந்த கிரக பயிற்சியில் கொடுத்துருவாரா நினைக்கிறோம், நடக்கலை. இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இந்த சுக்கிர பகவான் உங்கள் வீட்டில் உட்காருடைய காலம் இப்போ, ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சுக்கிர பகவான் நம்ம வீட்டில் இருந்து உட்காருவார். அந்த ஒரு வருஷம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டு போவார். இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சூரியன். மாத கிரகம் நெருப்பு ராசின்னு சொல்கிறவர் யாருன்னா சூரியன் தான். அந்த சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு 2ஆம் இடத்துல வந்து உட்காந்துருக்கிறார். இந்த ஆவணி மாதம் மட்டும்தான் அவர் சொந்த வீட்டிலேருந்து உட்காருவார். மீதி 11 மாதம் 11 வீட்டில் இருப்பார். இந்த ஆவணி மாதம் மட்டும்தான் தன்னோட சொந்த வீட்டில் வந்து உட்காருவார். அப்போ உங்களுக்கு இந்த வீடு எந்த வீடு? ரெண்டாவது வீடு, சிம்ம ராசி. அப்போ கடகராசிக்கு ரெண்டாவது வீடு தான் இந்த சிம்ம ராசி. அதாவது ரெண்டாம் இடம் சொல்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், அதுபோக குறிப்பாக வாக்குஸ்தானம். ஒரு மனிதனுக்கு வாக்கு ஒன்று கொடுத்துட்றோம், அந்த வாக்கு நிறைவேறதுக்கு உண்டான இடம் இந்த ரெண்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் அந்த வாக்கு நிறைவேற்ற முடியும். நிறைய பேர்லாம் பாருங்கள், காணாம வந்து பணம் வாங்கிடுவாங்க, இந்த ஒரு 10 நாளில் கொடுக்குறேன்ட்டு வாங்குவாங்க, கொடுக்கவே முடியாது. அதே மாதிரி வந்து கொடுத்துருப்பீங்க, வாங்க முடியாது. ஒரு விஷயத்தை பேசியிருப்பீங்க, அதை நடக்காது, சங்கடமாயிடும், கொடுத்து பாவின்ற மாதிரி. அது எல்லாமே ரெண்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் அந்த வேலையெல்லாம் பூர்த்தி ஆகும். புரியுதுங்களா? ஒவ்வொருத்தரும் சொன்ன டைமில் கரெக்டாக கொடுத்துருவாங்க, அதுக்கு அவங்க ரெண்டாம் இடம் நல்லா இருந்தது. ஒரு டைம் எல்லாமே கட்டன்றது லட்சக்கணக்கில் இல்லை கோடிக்கணக்கில் புழங்கிட்டு இருக்கும். ஆனால் சாதாரண ஒரு பணத்துக்கு 2 லட்சம் 3 லட்சத்துக்கு வந்து பார்த்தா கட்ட முடியாமல் சில வந்து பேருக்கிட்டு போயிருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் அந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி நல்ல இடத்துல உட்காரலன்னா அந்த இடம் அங்கே வேலை செய்யாது. ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துலேயே உட்காருடைய காலகட்டம் உங்களுடைய எண்ணம் எதிர்பார்ப்பு நிறைவேறும். இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, என் பூர்வீக சொத்து என் கைக்கு வருமா, எங்கள் அப்பா பிரித்து கொடுத்துருவாரா, எங்கள் அண்ணன் தம்பிலாம் கையெழுத்து போட்டுருவாங்களா, எங்கள் அக்கா தங்கச்சிலாம் சம்மதிப்பாங்களா, ஏன்னா அது விற்றாதாங்க என் வாழ்க்கை மேலே கொண்டு போக முடியும், அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போக முடியும். இல்லை எனக்கு பூர்வீக சொத்து இல்லைங்க, நான் சம்பாரிச்சாதே மேலே வரலாமா, இதெல்லாம் உங்களுக்கு ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். அப்போ உங்களுக்கு அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு வேணும், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி வேணும். அப்போ இது ரெண்டுமே உங்களுக்கு நல்லா இருக்கணும்னா அந்த ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும்.
அந்த 2ஆம் இடத்துக்கு அதிபதி சொந்த வீட்டில் உட்கார்ந்த காலம் நிச்சயமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் 3ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. பொதுவாக செவ்வாய்ன்றது யாருன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கும் 10ஆம் இடம் சுய தொழிலுக்கு உண்டான ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா எப்பயுமே செவ்வாய் தான். பொதுவாக 5ஆம் இடம் அப்படின்னா புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். 10ஆம் இடம்னா சுய தொழில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு 10ஆம் இடம். அப்போ இந்த ரெண்டு இடத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். அவர் இப்போ உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார் செவ்வாய் பகவான். 28ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கட்டான்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு 3ஆம் இடத்துல தான் உட்காந்துருப்பார். இது ஒரு அற்புதமான காலம். ஏன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும் ரெண்டாவது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா தொழிலுக்கு அதிபதியும் செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். இதை விட ஒரு நல்ல வாய்ப்பே உங்களுக்கு கிடைக்காது. அடுத்தது 28ஆம் தேதி தான் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்போ அது வரைக்கும் என்ன பண்ணுவார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பார். சரிங்களா? இது போக பார்த்தா குரு உங்களுக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சதுனால தான் உங்களுக்கு வந்து மேக்சிமம் உங்களோட வாழ்வாதாரம் கெட்டு போயிட்டு இருக்குது. ஏன்னா நவகிரகத்திலேயே சுபகிரகம் பார்த்தா குரு தான். அதுக்கு தான் பழமொழி சொல்லுவாங்க, குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார், குரு பாறுபட்ட கோடி நன்மை. அந்த குரு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அதாவதுன்றது 12ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ குரு வந்து இப்போ வேலை செய்யுமா? இப்போ வேலை செய்யாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் வந்து பார்த்தா புதன் பகவான் வந்து கட்டன்றது என்ன பண்ணுறாருன்னா முதல்ல அதிசாரமாகிறார். அதிசாரம் வாங்கி அடுத்தது வக்ரமாகிறார். அந்த காலகட்டம் தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ அக்டோபர் மாதம் 10வது மாதமெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு 2.5 மாதம் சூப்பராக இருக்கும். 100% மாற்றத்தை கொடுப்பார். ஏன்னா 12ஆம் இடத்துல போய் மறையிற கிரகம் வேலை செய்ய மாட்டார். அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, 12ஆம் இடத்துல 6, 8, 12, குறிப்பாக 12ஆம் இடத்துல உட்கார கிரகம் வந்து செயல் இழந்துருவார், சப்போர்ட் பண்ணவே மாட்டார். அப்படி 12ஆம் இடத்துல போய் உட்காந்து சப்போர்ட் பண்ணுற கிரகம் யாருன்னா சூரியன் மட்டும்தான். புரியுதுங்களா? அப்போ 12ஆம் இடத்துல சூரிய பகவான் எப்போ உட்காந்தாலும் அவர் வேலை செய்வார். அவரு தான் நமக்கு மாத கிரகம்னு சொல்கிறவர். சரிங்களா? அப்போ உங்களுக்கு குரு வந்து 12ஆம் இடத்துல உட்காந்ததுனால அவரை பற்றி நீங்கள் பெருசாக நீங்கள் இப்போதைக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை. வக்கரம் அடையும் போது தான் அவர் நல்ல பலன்களை கொடுப்பார். சரிங்களா? அது போக உங்களுக்கு சனி பகவான் 9ஆம் இடத்துல பாக்கிய சனியாக இருக்கிறார். பாக்கிய சனியாக இருந்து இப்போ ஒரு வக்கரம் ஆயிருக்கிறார். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா வக்கரம் அடையும் போது இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அதனால் பொறுமையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 50% நல்லா இருக்குது, 50% சரியில்லை.
இதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, உங்களுக்கு வந்து குரு வந்து முழுமையாக 0%க்கு வந்துட்டார். ஏன்னா குரு உங்களுக்கு 1% கூட நல்லது கொடுக்க மாட்டார். ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நல்லது பண்ண மாட்டார். சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருந்தார். அவரும் இப்போ வக்கரத்துக்கு போயிட்டார். கரெக்டாக நவம்பர் 28 வரைக்குமே அவரும் பெருசாக நல்லது பண்ண மாட்டார். அப்போ இந்த கடகராசிக்காரங்களுடைய நிலைமை இப்போதைக்கு சப்போர்ட் பண்ணுறது ரெண்டு கிரகங்கள் என்னன்னு பார்த்தா, ஒன்று இந்த மாதத்தில் உட்காரக்கூடிய சூரியன், அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்க வேண்டிய சுக்கிர பகவான் 1ஆம் இடம் உங்கள் ஜென்மத்துக்கு வராரு, அது உங்களுக்கு நல்லா இருக்கும். புதன் பகவான் ஜென்மத்தில் இருந்து அடுத்தது அவரும் பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு 2ஆம் இடத்துக்கு தனஸ்தானத்துக்கு போகிறார். இந்த கிரகங்களுடைய நிலைகள் மட்டும்தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். செவ்வாய் பகவான் அதே மாதிரி தான் 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்திலிருந்து ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறார். எப்படி பார்த்தாலுமே உங்களுடைய நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னா, ஒரு கிணத்துல போட்ட ஒரு கல் மாதிரி தான். சரிங்களா? தேவை என்ன, தேவையில்லாதது என்ன. ஆடம்பரமான பொருட்கள் இப்போ ஏதாவது இந்த ஆடி மாதம் ஆப்பரில் வருது, ரெண்டாவது பார்த்தா ஆவணி மாதம் பிறந்த உடனே ஏதாவது ஒன்று வாங்கலாமா, இது போல் அத்தியாவசியத்துக்கு வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. ஆடம்பரத்துக்கு இப்போ வேண்டாம். சரிங்களா? அஷ்டம ராகு, ராகு பகவானும் உங்களுக்கு உட்காந்த இடம் நல்லா இல்லை. அஷ்டம ராகு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்னைக்கு கட்டன்றது குடும்ப கேது, குடும்பத்துக்குள்ள கேது பகவான் உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா மன சங்கடத்தை கொடுத்துருவான், மன சலுப்பு கொடுத்துருவான், மன உளைச்சல் கொடுத்துருவான். அதாவது பார்த்தா நல்லா இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா வீட்டுக்குள்ளார சண்டை, காசு பணத்தினால வரலாம், சங்கட சலுப்புனால வரலாம், கொடுத்து பாவின்ற பேர் வாங்கலாம். அதனால் எப்படி பார்த்தாலுமே கடகராசிக்காரங்களுடைய நிலைமை எப்படின்னா 50% இப்போ பரவாயில்ல, 50% கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. அதனால் என்னென்னா தேவையான விஷயங்கள் மட்டும் பண்ணிக்கோங்க, தேவையில்லாத விஷயங்களை இப்போ அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.